Hello friends, welcome to Job Confirm Alert. எல்லாருமே டிஎன்பிஎஸ்சிக்கு பரபரப்பாக தயாராகிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றிலிருந்து டாப் 30 கொஸ்டினை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. கொஸ்டின் 1 பாருங்கள். சரியான ஒன்றை தேர்வு செய்யன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்கள், விளைவுக்கு நீர், பி புலவருக்கு பால், சி அறிவுக்கு வேல், டி இளமைக்கு தோல். சரியான ஒன்று, சரியான இதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான் சரியாக பொருந்திருக்கிறது. சரியா? விளைவுக்கு நீர் அப்படின்னு தான் வரும். சரியா? ரெண்டாவது கொஸ்டின், செந்தமிழ் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகின்றார்? செந்தமிழ் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார்? ஏ உலகெங்கும் நாடெங்கும், பி புலவருக்கு பால், சி எட்டு திசையிலும், டி கல்விக்கூடம் அனைத்திலும். சரியாக பொருந்திருக்க ஆன்சர் சி தான். எட்டு திசையிலும் பரவ வேண்டும்னு தான் கவிஞர்கள் பரப்பியிருப்பாங்க. சரியா? மூன்றாவது கொஸ்டின், பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்களில் மாறுபட்டது எது? பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்களில் மாறுபட்டது எது? ஏ கனிச்சாறு, பி கொய்யாக்கனி, சி தமிழ் நிலம், டி பாவிய கொத்து. சரியான ஆன்சர் ஆன்சர் சி தான், தமிழ் நிலம் தான். சரியா? நாலாவது கொஸ்டின், பாவலேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் மாறுபட்டது எது? பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நடத்திய இதழ்களில் மாறுபட்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியா? மேலே உள்ளது நூல், இது இதழ். ஏ பாருங்க, தென்மொழி, பி தமிழ் நிலம், சி தமிழ் சிட்டு, டி தமிழ் கும்மி. சரியா? மாறுபட்டது எதுனா ஆன்சர் டி தான், தமிழ் கும்மி தான் சரியான ஆன்சர். அஞ்சாவது கொஸ்டின், தமிழை உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் என்று வரிகள் எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தமிழை உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் என்றும் வரிகள் எழுதியவர் யார்? A Pavalareru Perunchithiranar, B Bharathiyar, C Kasi Anandan, D Bharathidasan. சரியான ஆன்சர் ஆன்சர் சி தான், காசி ஆனந்தன் தான் இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க பாடல் வரிகளை. சரியா? ஆறாவது கொஸ்டின், பாவேந்தர் பாரதிதாசன் ஆற்றிய பணி என்னன்னு கேட்டிருக்காங்க. பாவேந்தர் பாரதிதாசன் ஆற்றிய பணி: ஏ அரசு கணக்கர், பி தமிழ் ஆசிரியர், சி கருவூல அதிகாரி, டி எழுத்தர். சரியான ஆன்சர் ஆன்சர் டி தான். பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு எழுத்தர் தான். சரியா? ஏழாவது கொஸ்டின், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்று தமிழ் மொழியின் இளமையை வியந்து பாடியவர் யார்? இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஏ பாருங்க, பாவலேறு பெருஞ்சித்திரனார், B Bharathiyar, C Kasi Anandan, D Bharathidasan. சரியான ஆன்சர் பார்த்தோன்னா ஆன்சர் பி தான், பாரதியார் ஆன்சர். சரியா? எட்டாவது கொஸ்டின், என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாலாம் எங்கள் தாய் என்று பாரதத்தாயின் தொன்மை பற்றி கூறியவர் யார்? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாலாம் எங்கள் தாய் என்று பாரதத்தாயின் தொன்மை பற்றி கூறியவர் யார்? A Pavalareru Perunchithiranar, B Bharathiyar, D Kasi Anandan, D Bharathidasan.
சரியான ஆன்சர் வந்து ஆன்சர் பி தான், பாரதியார் தான். சரியா? ஒன்பதாவது கொஸ்டின், தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? ஏ நன்னூல், பி தண்டி அலங்காரம், சி தமிழ் நெறி விளக்கம், டி தொல்காப்பியம். சரியான ஆன்சர் ஆன்சர் டி தான், தொல்காப்பியம். சரியா? 10வது கொஸ்டின், தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாக அமைந்துள்ளன. தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாக அமைந்துள்ளன. ஏ வலஞ்சுழி, பி இடஞ்சுழி, சி வட்டெழுத்து, டி இனவெழுத்துக்கள். சரியான ஆன்சர் ஆன்சர் பி தான், இடஞ்சுழி எழுத்துக்களாகவே தமிழ் எழுத்துக்கள் அமைந்துள்ளன. 11வது கொஸ்டின், தமிழ் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம். தமிழ் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. A Tolkappiyam, C Vanjikkandam, C Appar Thevaram, D Silappatikaram. Answer A தான். சரியா? தொல்காப்பியத்தெல்லாம் முதல் முதலாக ஆளப்படுது தமிழ் என்ற சொல். 12வது கொஸ்டின், தமிழ்நாடு சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? தமிழ்நாடு சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் A Tolkappiyam, B Appar Thevaram, C Vanjikkandam, D Manimekalai. சரியான ஆன்சர் சி தான், வஞ்சிக்காண்டம். சரியா? Answer C. 13வது கொஸ்டின், தமிழன் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழன் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் A Tolkappiyam, B Manimekalai, C Vanjikkandam, D Appar Thevaram. சரியான ஆன்சர் டி தான், அப்பர் தேவாரம். சரியா? தமிழ் என்ற சொல் முதலிடம் பெறுது. 14வது கொஸ்டின், இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற மேற்கோள் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற மேற்கோள் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? A Tolkappiyam, B Appar Thevaram, C Vanjikkandam, D Manimekalai. சரியான ஆன்சர் ஆன்சர் சி தான், வஞ்சிக்காண்டம். சரியா? 15வது கொஸ்டின், தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க கல்ல. சரியா? ஏ தொல்காப்பியம் நன்னூல் 1, அடுத்து இலக்கண நூல் சப்புன்னு கொடுத்துருக்காங்க. பி 8 தொகை 10 பாட்டு சங்க இலக்கியங்கள்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், சி திருக்குறள் நாலடியார் 3 அறநூல்கள்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து டி சிலப்பதிகாரம் மணிமேகலை அறநூல்கள்னு கொடுத்துருக்காங்க. சரியா? தவறானது எதுன்னு பாருங்கள். தவறானது எதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம் கரெக்டான ஆன்சர் உங்களுக்குள்ள கொஸ்டின். அடுத்து 16வது கொஸ்டின், உலகம் என்ற சொல் இடம்பெறாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. உலகம் என்னும் சொல் இடம்பெறாத நூல் எது? உலகம் என்னும் சொல் இடம்பெறாத நூல் எதுனா எதுன்னு பாருங்கள். 15வது வந்து நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியலைன்னு ஆன்சர் நானே சொல்லியிருந்தேன். ஆன்சர் டி தான். சரியா? சிலப்பதிகாரம் மணிமேகலை 6 4 அறநூல்கள்.
16ஆவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். ஏ தொல்காப்பியம், பி கிளவி வியாக்கம், சி திருமுருகாற்றுப்படை, டி கலித்தொகை. சரியான ஆன்சர் டி தான், கலித்தொகை. சரியா? உலகம் என்ற இடம் சொல்வதற்கு ஆன்சர் டி கலித்தொகை. 17ஆவது கொஸ்டின், பிறந்த நாள் வாழ்த்து எழுதியவர் யார்? பிறந்த நாள் வாழ்த்து என்ற பாடல் எழுதியவர் யார்? A Indumathi, B Arivumathi, C Valarmathi, D Bhargavi. சரியான ஆன்சர் ஆன்சர் பி தான், அறிவுமதி. 18ஆவது கொஸ்டின், கமுகு என்பதன் பொருள் என்ன? கமுகு என்பதன் பொருள் என்ன? ஏ பனை, பி தென்னை, சி பாக்கு, டி நாணல். சரியான ஆன்சர் சி தான், பாக்கு. கமுகுனா பாக்கு குறிக்கிற சொல். அடுத்த கொஸ்டின் 19, தமிழன் கண்டாய் என்ற மேற்கோள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தமிழன் கண்டாய் என்ற மேற்கோள் இடம்பெற்றுள்ள நூல் எது? A Appar Thevaram, B Tolkappiyam, C Silappatikaram, D Manimekalai. சரியா பொருந்திருக்கிறது ஆன்சர் ஏ தான், அப்பர் தேவாரம். சரியா? 20வது கொஸ்டின், கடல் நீர் முகந் கமஞ்சூல் எழிலி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் டேஸ். கடல் நீர் முகந் கமஞ்சூல் எழிலி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். A Pathitrapathu, B Tolkappiyam, C car 40, D Natrinai. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், கார் 40. சரியா? 21, ஆழ அமுக்கினும் முகைக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற அறிவியல் கருத்துடைய யார் பாடலில் இடம்பெற்றுள்ளது? ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற அறிவியல் கருத்து யாருடைய நூல் பாடல் வரிகளில் இடம்பெற்றுள்ளது? A Thiruvalluvar, B Avvaiyar, C Kapilar, D Pavanandhi முனிவர். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், ஔவையார். சரியா? 22ஆவது கொஸ்டின், நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு டேஸ் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நெடு வெள்ளுவசி நெடுவசி பரந்தவடு என் டேஸ் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். A Pathitrapathu, B Tolkappiyam, C car 40, D Natrinai. சரியான ஆன்சர் ஆன்சர் ஏ தான், பதிற்றுப்பத்து. 23ஆவது கொஸ்டின், நிலம் தீ நீர் வழி வீசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலே டேஸ் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? A Pathitrapathu, B Tolkappiyam, C car 40, D Natrinai. Answer B தான், தொல்காப்பியம். இதெல்லாம் இந்த மூன்று சொற்களும் இடம்பெற்றிருக்கு. சரியா? 24ஆவது கொஸ்டின், கோட்சுர எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? A Pathitrapathu, B Tolkappiyam, C car 40, D Natrinai. சரியான ஆன்சர் டி தான், நற்றிணையில் தான் இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கு. 25ஆவது கொஸ்டின், தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் டேஸ் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது?
ஏ பதிற்றுப்பத்து, பி தொல்காப்பியம், சி திருவள்ளுவா மாலை, டி நற்றிணை. சரியான ஆன்சர் சி தான். சரியா? திருவள்ளுவா மாலை. 26ஆவது கொஸ்டின், ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ ஒரு மாத்திரை, பி அரை மாத்திரை, சி கால் மாத்திரை, டி ஓர் மாத்திரை. சரியான ஆன்சர் வந்து பி தான். அரை மாத்திரை குறிக்கிற சொல் தான் ஆயுத எழுத்து. சரியா? 27 பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. பொறுத்துக. புலனம் அப்படின்னா என்னது? புலனம்னா வாட்ஸ்அப், செயலினா அப்ளிகேஷன், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், தேடுபொறி சர்ச் இன்ஜின். சரியா? அடுத்து 28ஆவது கொஸ்டின், கமுகு தாவர இலைப்பெயர் கேட்டிருக்காங்க. கமுகு தாவர இலைப்பெயர். ஏ தாள், பி மடல், சி கூந்தல், டி தோகை. சரியான ஆன்சர் ஆன்சர் சி தான். சரியா? கமுகுனா கூந்தலை குறிக்கின்ற ஒரு தாவர சொல். 29வது கொஸ்டின், தமிழ் கவிதை வடிவங்களில் தவறானது எது? ஏ செய்யுள், பி கவிதை, சி புதினம், டி துளிப்பா. சரியான ஆன்சர் வந்து ஆன்சர் சி தான். சரியா? புதினம். 30வது கொஸ்டின், கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதை ஏறே கும்மி கொட்டுங்கடி என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஏ கனிச்சாறு, பி நூறாசிரியம், சி தென்மொழி, டி பாவிய கொத்து. சரியான ஆன்சர் ஆன்சர் ஏ தான். சரியா? கனிச்சாறு. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறுகிறேன்.